நாங்கள் சர்வாதிகாரத்தை எதிர்ப்போம், நாங்கள் பாஜகவை எதிர்ப்போம், இந்துத்துவத்தை எதிர்ப்போம் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அதை ஆதரித்தார்கள். ஒரே ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவன் மட்டும்தான் பேசினான். பாபர் மசூதி இடிப்பு விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியது தீர்ப்பு தானே தவிர நீதி அல்ல, எங்களுக்கு நீதிதான் வேண்டும், தீர்ப்பு வேண்டாம் என்று சொல்லி முழங்கிய ஒரே தலைவன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் பாஜகவுடைய பி டீமா? நாம் தமிழர் கட்சி பாஜகவுடைய பி டீமா? எங்களுக்கு ஒரு சின்னம் தந்திருக்கிறாங்க, மைக். இந்த மைக் தான் எங்க சின்னம். ஏன் இந்த சின்னம், இந்த சின்னம் எப்படி எங்களுக்கு வந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? 2021 சட்டமன்ற தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதை தொடர்ந்து நடைபெற்ற இடைத்தேர்தல்கள், நகர்ப்புற உள்ளாட்சி மன்ற தேர்தல் என்று சொல்லி எல்லா தேர்தல்களிலும் நாங்கள் விவசாய சின்னத்துல தான் இதுவரைக்கும் போட்டியிட்டோம். இதுவரை விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை ஏன் புதிதாக இந்த மைக் சின்னம் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியுமா? அதற்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது. அதை என் அன்பு மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுகவா பாஜகவா என்கிற ஒரு போட்டியை நிறுவுவதற்கான வேலைகள் நடந்து வருகிறது. அது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்த அந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக நிறுவப்பட்டு வருகிறது. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது திமுகவா பாஜகவா என்பதாக நிறுவ வேண்டும். அதை நிறுவுவதற்காக திட்டமிட்டு வேலை செய்து வருகிறார்கள். யாரெல்லாம் வேலை செய்கிறார்கள்? பாரதிய ஜனதா வேலை செய்கிறது. பாரதிய ஜனதா மட்டும்தான் வேலை செய்கிறதா? இல்லை. பாஜகவோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திட்டத்தை மிகச்சரியாக செய்து வருகிறார்கள். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வேலை செய்த பிரசாந்த் கிஷோர் ஒரு செய்தியை சொல்லி சென்றார். உங்களில் எத்தனை பேருக்கு அது நினைவிருக்கிறது என்று தெரியவில்லை. டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில ஊடகத்திற்கு அவர் கொடுத்த ஒரு நேர்காணலில், அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் இருக்கும் சொன்னது பிரசாந்த் கிஷோர். பிரசாந்த் கிஷோர் சொல்லிய அந்த வார்த்தைகள் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இந்த நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கக்கூடிய வலுவான சரியான ஒரு எதிர்க்கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகிறது. தமிழ்நாட்டு அரசியல் களம் திமுகவா நாம் தமிழரா என்று மாறி வருகிறது. இதை